Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஒரு vaslin வச்சு நம்ம நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு நிறைய டிப்ஸுங்க தாங்க இன்றைக்கி நம்ம நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லோருமே வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம டெய்லி லைஃப்பில் நமக்கு ரொம்பவே சுலபமாக்கக்கூடிய அருமையான டிப்ஸுங்க தாங்க. கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேர வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு நம்மளோட முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் நிறைய சர்க்கரையெல்லாம் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணுற டைமில் கொஞ்சம் vaslin இந்த மாதிரி அந்த சர்க்கரை போட்டு வைக்கிற பாத்திரத்துக்கு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கிலோ கணக்கில் சர்க்கரை கூட நீங்கள் தைரியமாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. அதில் எறும்பு ஏறவே ஏறாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒன்று லைக் கூட பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ அது போலவே நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுறது தான் நம்மளோடது ஃபோனு. அதனாலே புது ஃபோனாக இருந்தாலும் அந்த ஸ்க்ராட்சு அப்படி இல்லைன்னா கையெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம அந்த ஒரு ஸ்க்ரீனில் போடுறதுனாலே நம்ம ஃபோனு பழசு மாதிரி ஆயிரும். கொஞ்சம் vaslin இந்த மாதிரி அந்த ஸ்க்ரீனில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா காட்டன் துணி எடுத்து நீங்கள் நல்லா ஒன்று தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ பழைய ஃபோனாக இருந்தாலும் இல்லை உங்களோட புது ஃபோனாக இருந்தாலும் புத்தம் புதுசாகவே உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிடலாங்க. பாருங்கள், சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருந்தால் கூட அது கூட க்ளீன் ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். லேடிஸ்க்கு அப்படி இல்லைன்னா கேர்ள்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள டிப்பு தாங்க இனி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம லிப்ஸ்டிக் எல்லாம் யூஸ் பண்ணும்போது டைரெக்டாக லிப்ஸ்டிக் நம்ம லிப்பில் போட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது அப்படி இல்லைன்னா அந்த லிப்ஸ்டிக் ஒரு மாதிரி வெட்டாக ட்ரையாக ஃபீல் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் vaslin கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே நீங்கள் லிப்ஸ்டிக் போட்டு பாருங்கள். அந்த லிப்ஸ்டிக் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறதுனால நம்ம லிப்பு கருத்தும் போகாது. நம்ம சாப்பிட்டாலுமே தண்ணி குடித்தாலுமே அந்த ஒரு லிப்ஸ்டிக் போகாமல் நல்லபடியாக ரொம்ப நேரத்துக்கு அந்த ஒரு லிப்ஸ்டிக் நமக்கு லாஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டுமே இல்லாமல் நம்ம மேக்கப் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான் இந்த ஒரு ஐலைனர். இந்த ஒரு ஐலைனர் நம்ம நினச்ச மாதிரி போட முடியல அப்படின்னா நம்ம வைப் பண்ணி எடுத்துருவோம் இல்லைங்களா? அப்படி வைப் பண்ணும்போது ப்ராப்பராக அது வரல அப்படின்னா நம்ம மறுபடியும் நம்ம போட்ட மேக்கப் எல்லாம் நம்ம வாஷ் பண்ண வேண்டி இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு டிஷ்யூ பேப்பர்லையோ இல்லைன்னா டைரெக்டாகவோ கொஞ்சம் vaslin நீங்கள் போட்டு வைப் பண்ணி எடுத்தாலே போதும், தொடச்சி எடுத்தாலே போதுங்க. எவ்வளோ டார்க் கலர் ஐலைனராக இருந்தாலும் வாட்டர் ப்ரூஃப் ஐலைனராக இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கேர்ள்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இந்த மாதிரி கட்டிங் பிளேயரெல்லாம் நம்ம எப்பவும் ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். எப்போவுமே யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால இந்த மாதிரி இரும்பு பகுதியெல்லாம் துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு மாதத்தில் ஒரு டைம் ஆகுது நீங்கள் கொஞ்சம் vaslin எடுத்து இந்த மாதிரி அந்த ஒரு கட்டிங் பிளேயரில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டீங்கன்னா எவ்வளோ வருஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தாலும் உங்கள் கட்டிங் பிளேயர் துருப்பெடுத்து ரொம்ப டைட் ஆகிற அந்த ஒரு இது இல்லாமல் கரெக்டாகவே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் கூட பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம ரிங் எல்லாம் போடும்போது அப்படி இல்லைன்னா பேங்கிள்ஸ் எல்லாம் போடும்போது ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் vaslin அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அது கழட்டுறதுக்கும் போடுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும் சின்ன ரிங்கு சின்ன பேங்கிள்ஸ் எல்லாம் போடுறது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் vaslin நீங்கள் கையில் அப்ளை பண்ணிவிட்டு டைட்டான வலையாக இருந்தாலும் நீங்கள் கழட்டுறதுக்கும் போடுறதுக்கும் ஈஸியாகவே இருக்குங்க. அதுக்காக வேண்டிட்டு ஆயிலு சோப்பு அப்படி இல்லைன்னா கவரெல்லாம் போட்டு நீங்கள் கழட்டி எடுக்கணுன்னோ போடணுன்ட்டோ ஒன்றும் அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் vaslin மட்டும் நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு எவ்வளோ டைட்டானதோ அப்படி இல்லைன்னா டைட்டான பேங்கிள்ஸ் நீங்கள் கழட்டணும்னு நினச்சாலுமே ஈஸியாகவே நீங்கள் கழட்டி எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. வாஸ்லைனில் பெட்ரோலியம் ஜெல்லி அப்படின்ற ஒரு விஷயம் அடங்கி இருக்கிறதுனாலே அந்த ஒரு ஸ்மெல்லுனாலேயே நம்ம வீட்டில் பல்லி தொல்லை நிறைய இருந்தால் கண்டிப்பாக அது இல்லாமல் போயிருங்க. அதுக்காக வேண்டி நீங்கள் டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா காட்டனாக எடுத்த மாதிரி இந்த மாதிரி காட்டன் அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு news பேப்பர் எடுத்துகிட்டு அது நல்லா ரோல் பண்ணிவிட்டு கொஞ்சம் vaslin அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கெங்கே பல்லி தொல்லை இருக்கோ அங்கே நீங்கள் வச்சு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு அந்த தொல்லையே இருக்காதுங்க. நம்ம கிச்சனில் தான் நமக்கு மேக்ஸிமம் இந்த பல்லி தொல்லையெல்லாம் இருக்கும். அதனாலே நான் இந்த ஒரு காட்டன் நான் கிச்சனில் தான் வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரியே நம்ம குழந்தைங்களோட முடியெல்லாம் நம்ம சீவுற டைமில் ரொம்ப சிக்கு இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் ரொம்ப வலிக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப முடியும் கொட்ட ஆரம்பிச்சிடும் நம்ம அந்த சிக்கோடவே சீப்பெடுத்து சீவு சீவுற டைமில். அப்படி இல்லாமல் அந்த சிக்கெல்லாம் ஈஸியாக சீக்கிரமாக கலண்டு வர்றதுக்காக வேண்டிட்டு நீங்கள் சீவுறதுக்கு முன்னாடி அந்த சீப்பில் கொஞ்சம் vaslin அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தலைமுடி சீவி எடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ சிக்கு இருந்தாலும் சீக்கிரமாகவே அந்த சிக்கெல்லாம் க க்ளீன் ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நமக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தான் இது. அது மட்டுமே இல்லாமல் நம்ம முடியோட எட்ஜ் பகுதியிலெல்லாம் ரொம்பவே ஸ்பிளிட்டன்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்பிளிட்டன்ஸ் எல்லாம் இல்லாமல் போக்கி நல்ல க்ரோத் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு அந்த எட்ஜ் பகுதியில் கொஞ்சம் vaslin நீங்கள் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம எவ்வளோ தான் க்ளீனாக வச்சாலும் நம்ம கேஸ் ஸ்டோப்பில் நம்ம நிறைய குக்கிங் எல்லாம் பண்ணுறதுனாலே லைட்டாக அந்த ஆயில் ஸ்டெயின் எல்லாம் தென்பட ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் ஆகுது நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் vaslin கொஞ்சம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா பளிச்சுன்னு இருக்குங்க உங்கள் கேஸ் ஸ்டோப்பு. அது மட்டுமே இல்லாமல் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான் நம்ம வீட்டில் இந்த ஒரு கேஸ் ஸ்டோப்பு, அப்படி இல்லைன்னா கேஸ் அடுப்பு. கண்டிப்பாக நம்ம நம்மளோட கேஸ் அடுப்பெல்லாம் நல்லபடியாக நம்ம வச்சுட்டோம்னா அதுவும் க்ளீனாக நல்லா பளிச்சுன்னு வச்சுட்டிங்கன்னா அதுவே நம்ம வீட்டுக்கும் கிச்சனுக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொண்டு வருங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் vaslin நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா காட்டன் துணி போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் கேஸ் ஸ்டோப்பில் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒன்று தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் அப்படி இல்லைன்னா க்ளீன் பண்ணிட்டும் க்ளீன் ஆகாது எவ்வளோ ஸ்டெயின், ஆயில் ஸ்டெயின் எல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் ஈஸியாக வந்து நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு மின்னிருங்க. இந்த டிஷ்யூ பேப்பரில் பாருங்கள், லைட்டாக அந்த ஆயில் ஸ்டெயின் எல்லாம் வந்திருக்கு. பார்க்கும்போது க்ளீனாக இருந்துச்சு. ஆனால் நம்ம க்ளீன் பண்ணுற டைமில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருது அப்படின்றது. கண்டிப்பாக நீங்களும் வாரத்தில் ஒரு நாள், அப்படி இல்லைன்னா மாதத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி ஒன்று க்ளீன் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் vaslin போட்டு நல்லா அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு என்னோடது கேஸ் ஸ்டவ் பாருங்கள், நல்லா பளிச்சு பளிச்சுன்னு க்ளீன் ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இது மாதிரி ஒன்று உங்களோடது கேஸ் ஸ்டவ்வும் க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ நீ அது போலவே நம்மளோட பர்னரோட ஸ்டாண்டு இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு எட்ஜு பகுதி நம்ம நெருப்பு எல்லாம் பட்டு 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 அது ஒரு மாதிரி துரும்பு எடுத்து ரொம்பவே வீக்காகி அதை உடைய ஆரம்பிச்சிரும் அந்த ஒரு பர்னர் ஸ்டாண்டு. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் vaslin இந்த மாதிரி அந்த ஒரு பர்னர் ஸ்டாண்டில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா இடையில நமக்கு சீக்கிரமாக நீங்களே கவனிச்சிருப்பீங்க அந்த ஒரு பர்னர் ஸ்டாண்டு உடைய ஆரம்பிக்கிற அந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் லைஃப் லாங் நீங்கள் ரொம்ப காலத்துக்கு இந்த ஒரு பர்னர் ஸ்டாண்டு யூஸ் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதனாலே நம்ம நிறைய காசு சேவ் பண்ண முடியும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்மளோடது பாருன்னா நம்ம வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம நல்லபடியாக vaslin அப்ளை பண்ணி தொடச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு தெரியாமல் அந்த ஒரு பர்னர் ஸ்டாண்டில் இருக்கிற சின்ன சின்ன அடப்பெல்லாம் போயிருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறதுனாலே க்ளீனாக நம்மளுக்கு நெருப்பு எரியும். அதனாலே நமக்கு நிறைய கேஸும் சேவ் பண்ண முடியும். நீங்கள் இதெல்லாம் கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா நிறைய கேஸ் வேஸ்ட்டாக போயிருங்க. ஒரு அரை ஹவரில் முடிய வேண்டிய குக்கிங் எல்லாம் முக்கால் ஹவர் போயிடுச்சுன்னா அதுலேயே நமக்கு நிறைய கேஸ் வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் vaslin நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்திட்டீங்கன்னா எவ்வளோ குட்டி குட்டி அடப்புங்க உங்கள் பர்னரில் இருந்தால் கூட அதெல்லாம் க்ளீன் ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது போலவே இந்த ஒரு vaslin யூஸ் பண்ணி ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற இந்த ஸ்பெக்ஸோட கண்ணாடியெல்லாம் நம்ம க்ளீனாக வச்சிடலாம். இந்த ஸ்பெக்ஸோட கண்ணாடி மட்டுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற மிரர் எல்லாம் நம்ம இந்த ஒரு vaslin அப்ளை பண்ணி நல்லபடியாக க்ளீன் பண்ணிட்டோம்னா எந்த ஒரு ஸ்டெயினோ இல்லைன்னா ஒரு பொடியோ இல்லாமல் ரொம்ப க்ளீனாக நம்மளோட மிரர் எல்லாம் தெம்பட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லா க்ளீனாக ஆயிடுச்சு என்னோடது கண்ணாடி. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு டூத் பிக்கில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு வர அளவுக்கு நான் கொஞ்சம் vaslin தாங்க இந்த மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பர்பஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரம் எடுக்கிறது தான் நல்லது. அதுக்கு மேலே நான் ஒரு கற்பூரம், பெரிய சைஸ் கற்பூரம் நல்லா பிடிச்சி சேர்த்துட்டேன். அதோடவே ஆப்பிள் சிடர் வினிகர் தாங்க நான் ஊற்றுறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டேன். இதுக்கப்புறமேட்டு நல்லா சூடாக இருக்கிற தண்ணி நம்ம ஊற்றிடலாங்க. அப்போ தான் நமக்கு அந்த vaslin நல்லபடியாக அந்த தண்ணியோட மெல்ட் ஆகி வரும். ரொம்பவே பயனுள்ள ஒரு சொல்யூஷன் தாங்க நம்ம இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஒரு டூத் பிக் யூஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த vaslin நல்லபடியாக நமக்கு இந்த ஒரு சொல்யூஷனில் மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இந்த ஒரு சொல்யூஷன் பயன்படுத்தி நம்ம வீடு துடைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாங்க. நம்ம இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நம்ம வீடெல்லாம் தொடச்சி எடுத்துட்டோம்னா நம்ம டைல்ஸில் எப்பேற்பட்ட கரை இருந்தாலும் அதெல்லாம் க்ளீன் ஆயிருங்க. அது மட்டுமே இல்லாமல் உங்களுக்கு பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை, பொடிங்க தொல்லை, கொசு தொல்லை எதுவுமே இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி வீடு தொடச்சி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா குழந்தைங்க கூட இருக்கிற வீட்டில் தைரியமாக நீங்கள் இது ட்ரை பண்ணிக்கலாங்க. நீங்கள் நினைப்பீங்க vaslin போட்டு நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்ம தரை தொடச்சிட்டோன்னா ஸ்லிப்பரியாக இருக்காது, அப்படி இல்லைன்னா வழுக்காது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இல்லைங்க. கொஞ்சம் vaslin தான் நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த தண்ணி நம்ம டைரெக்டாக நம்ம தரையில் போட்டு நம்ம துடைக்கிறது கிடையாது. நம்ம ஃப்ளோர் துடைக்கிறதுக்கு எடுக்கிற தண்ணியில் இந்த நம்ம ரெடி பண்ண சொல்யூஷன் நம்ம கொஞ்சம் ஊற்றிட்டு தான் நம்ம வீடு துடைக்கிறோம். அதனால் அந்த பிரச்சனை நமக்கு இருக்கவே இருக்காது. அப்போ இனி அது போலவே நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நான் மிச்சம் நான் இது மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் தான், அப்படி இல்லைன்னா என்கிட்ட இருக்கிற ஒரு பாட்டிலில் தான் நான் ஊற்றுறேங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுற இந்த ஒரு சொல்யூஷன் மாத கணக்கில் வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இந்த ஒரு சொல்யூஷன் போதுங்க நம்ம வீட்லையும். அது மட்டுமே இல்லாமல் நம்ம வீட்டுக்கு சுற்றிலும் எலி தொல்லை, பெருச்சாழி தொல்லை, அது மட்டுமே இல்லாமல் இந்த ஒரு ஸ்மெல்லுக்கு பாம்பு தொல்லை கூட நமக்கு இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி இந்த மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் ஒன்று பயன்படுத்தி பாருங்கள். நான் இந்த ஒரு சொல்யூஷன் என்னோட வீட்டுக்கு சுற்றிலும் இந்த மாதிரி எலி, பெருச்சாழி எல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கிற இடத்துல தாங்க கண்டினியூஸாக ஒரு வாரம் ஸ்ப்ரே பண்ணிட்டு வரேன். ஒரு வாரம் நான் ஸ்ப்ரே பண்ணி அதுக்கப்புறமா பார்க்கும்போது நான் எலி, பெருச்சாழி எல்லாம் என்னோட ஏரியாலே நான் பார்க்கலங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் விட்டுறாதீங்க. கண்டினியூஸாக ஒரு நாலஞ்சு டைம் இந்த ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் வீட்டில் எங்கெங்கே எலி தொல்லை, பெருச்சாழி தொல்லை எல்லாம் இருக்கோ அங்கே எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு அதுங்க தொல்லையே உங்களுக்கு இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் என் வீடியோவில் ஆட் பண்ணியிருந்த tips எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.